Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களகாரகன், பூமிக்காரகன், இரத்த சம்பந்தம் உடையவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானோட பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த செவ்வாய் பகவான் பிராத்ருகாரகன், இந்த உடன்பிறப்பு காரகனே இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பகவான் 27/12/2023 முதல் 3/2/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 39 நாட்கள் அவர் வந்து தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் அவர் வந்து விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுத்துட்ருக்கார். அவரோட சொந்த வீடு, எப்போவுமே சொந்த வீட்டில் இருக்கிறவங்க அது கெத்தே வேறு, கரெக்டாக? இப்போ குருவோட வீட்டுக்கு வந்து உட்கார போகிறார். குரு செவ்வாய் எல்லாம் ஒரே டீம் சேர்ந்தவங்க தான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், A team, B team. A டீம்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அடுத்தது செவ்வாய், குரு. இவங்க 4 பேருமே வந்து அருள் அணின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏ டீம். அடுத்து பி டீம் சனீஸ்வர பகவான், புதன், சுக்கிரன், அதுக்கப்புறம் வந்து ராகு, இவங்க வந்து பி டீம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனுசு ராசியில் கிட்டத்தட்ட 39 நாட்கள் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் சாதாரணமாக 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். இந்த மங்களகாரகன், பூமிகாரகன் யாரையுமே விட்டு வைக்க மாட்டார். இந்த பகை கிரகம், சுப கிரகம், அந்த 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் பகவான் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை பார்த்துட்டு குறைஞ்சபட்சம் 1000 பேர் லைக் பண்ணணும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரே லட்சத்துக்கு மேலே, எல்லாருமே லைக் பண்ணிங்கனாலே லட்சம் லைக் வரும். ஒரு 1000 பேராவது லைக் பண்ணிங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பதிவுகளை போட்டு, நிறைய பரிகாரங்களை சொல்லி, நிறைய ஒரு விஷயங்களை சொல்லி உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கூடிய பதிவுகளெல்லாம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அதனால் குறைஞ்சபட்சம் 1000 பேர் லைக் பண்ணணும். சரியா? இது வந்து எங்களோட வேண்டுகோள். சரி, இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னிராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருமை என்னென்னா முதல்ல சொல்லிடுறேன், சகாய அதிபதி, முயற்சி அதிபதி, உடன்பிறப்பு காரகன், உடன்பிறப்பு அதிபதி. அதனாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க.
எப்பேற்பட்ட குடும்பத்தில் இருந்தீங்கனாலும் சரி, செல்வ குடும்பத்தில் இருந்தாலும் சரி, ஒரு மிடில் இன்கம்மில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு எல்ஐஜியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பாங்க. அவரே உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அதாவது சில விஷயங்களில் உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுறவரும் அவர் தான். என்ன, அதாவது கண்டபடி சாப்பிடுவீங்க, சாப்பிட்ட உடனே உடம்பு ஒரு மாதிரி இருக்கும், உடனே ஒரு மருத்துவ செலவு எடுத்துப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த செவ்வாய் பகவான். ஏன்னா உங்களுக்கு ஒரு சில குழப்பத்தை கொடுத்து ஒரு தெளிவாக கொடுக்குறவர் அவர் தான். அந்த வகையில் இந்த அஷ்டமாதிபதியும் சகாயாதிபதியுமான இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு அற்புதமான பலன்களை, ஒரு தைரியத்தை, ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்திருந்தார். உடன்பிறப்புகள் மூலமாக ஒரு தன்னம்பிக்கை, முக்கியமாக அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம், கணவன் மனைவிக்கிடையே அருமையான ஒரு கருத்து ஒற்றுமை, அதே சமயம் உத்தியோகத்தில் ஒரு தன்னம்பிக்கை. ஏன்னா உத்தியோகத்தில் உங்களோட உயர்வுகள்லாம் கொடுத்துருக்காரு. அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் உங்களோட தைரியமான ஒரு பேச்சினாலேயே உங்களுக்கு ஒரு உயர்வுகளும் வந்திருக்குங்க. எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ சாதகமாக இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த சகாயாதிபதி இப்போ சுகஸ்தானத்துக்கு வர்றார், 4ஆம் இடம் அப்படிங்கிறதுனால இப்போ தாய் வழி உறவுகள் அனுகூலமாக இருப்பாங்க. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கூடி வருங்க. திருமண யோகம் கண்டிப்பாக இந்த நல்ல வரன் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பி இடமாற்றமெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தீங்க அந்த இடமாற்றம். ஏன்னா ஒரு பதவி உயர்வோடு கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு நினச்சிட்டீங்க. இடமாற்றம் உங்களுக்கு கிடைச்சிது, ஆனால் பதவி உயர்வோடு கிடைக்கணும். ஏன்னா பதவி உயர்வுன்னா ஆட்டோமேட்டிக்காக சம்பளமும் உயர்ந்துடும். அதெல்லாம் கிடைக்கணும், அதோட இடமாற்றம் கிடைக்கணும்னு நினச்சிருந்தீங்க. அதெல்லாம் நடக்கலை, இப்போ நடக்கும். கண்டிப்பாக ஒரு உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்களாம் தை பிறந்து நீங்கள் வீடு பார்க்கலாம். இப்போவே பார்த்து அட்வான்ஸ்லாம் கொடுத்துருங்க. தை மாதம் பால் காய்ச்சிக்கலாம். இந்த செவ்வாய் பகவான் தன்னோட 7ஆம் பார்வையாக உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா 10ஆம் இடத்தை பார்க்குறதுனால பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஒரு வேலை அப்படின்னு வந்துட்டால் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு முயற்சிகளெல்லாம் இப்போ நீங்கள் மேற்கொள்வீங்க. அதனாலேயே உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிர்பார்க்குற உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் உங்களோட நுணுக்கமான அறிவு இருக்கும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் புத பகவான். அதனால் இயற்கையிலேயே நீங்கள் வந்து இந்த வேலையை இப்படி பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு செய்வீங்க. அதுக்கு இப்போ செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த குரு பகவான் உங்களுக்கு அஷ்டம ராசியில் இருக்கார். அதே சமயம் ராகு பகவான் பார்த்திங்கன்னா களத்திரஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் ஜென்ம ராசியில் இருக்கார்.
3 கிரகம் சுமாராக இருக்குது, பரவாயில்லை. ஆனால் முக்கியமாக இந்த சனீஸ்வர பகவான் உங்களோட பகையுடன் ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்குறார். அதனாலே தைரியம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் நம்மளால் துணிஞ்சு செய்யலாம் அப்படின்னு. சனீஸ்வர பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் இருக்கார். இப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களோட சுகஸ்தானத்துக்கு வந்துடுறார். சுகஸ்தானம் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. மற்றபடி இந்த பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை சொத்து சேர்க்கையெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. விரும்பி இடமாற்றம், ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு கண்டிப்பாக மாற்றலாம் இந்த நேரம், சரியா? ஆக இந்த பூமிக்காரகன் உங்களுக்கு சில அற்புதமான பலன்களை இந்த 39 நாட்கள் தனுசு ராசியில் இருந்துக்கிட்டு நிறைய நன்மைகளை கொடுப்பார். உங்களோட முயற்சிகளை நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உயர்வுகள் இந்த 39 நாட்கள் அற்புதமாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.